அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கிரகணங்கள் ஏற்படும் போது என்ன செய்ய வேண்டும், எப்படி தொழ வேண்டும் என்பதை பார்க்கலாம். சூரியன், சந்திரன் கிரகணங்கள் ஏற்படும் போது சிறப்பு தொழுகையை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்துள்ளார்கள். கிரகணம் ஏற்படும் போது அஸ்ஸலாத்து ஜாமியா தொழுகைக்கு வாருங்கள் என மக்களுக்கு அழைப்பு கொடுக்க வேண்டும். இந்த தொழுகையை பள்ளியில் தொழ வேண்டும். இந்த தொழுகையை இரண்டு ரக்காத் ஜமாத்தாக தொழ வேண்டும். ஒவ்வொரு ரக்காத்திலும் இரண்டு இரண்டு ருக்குவுகள் செய்ய வேண்டும். நிலை, ருக்கு, சஜிதா ஆகியவை மற்ற தொழுகைகளை விட மிக நீண்டதாக இருக்க வேண்டும். கிரகணம் ஏற்படும்போது தக்பீர் அதிகமாக கூற வேண்டும். மேலும் dhikr செய்தல், பாவ மன்னிப்பு கோருதல், தர்மம் செய்தல் ஆகியவற்றில் ஈடுபட வேண்டும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நீங்கள் கிரகணத்தை காணும்போது தொழுகைக்கு விரையுங்கள் என கூறினார்கள். இதை அறிவிப்பவர் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள். ஆதாரம் நூல் புகாரி ஆயிரத்தி நாற்பத்தி ஆறு. மேலும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கிரகண தொழுகையில் சப்தமிட்டு ஓதினார்கள். இதை அறிவிப்பவர் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள். ஆதாரம் நூல் புகாரி ஆயிரத்தி ஐம்பத்தி ஆறு. இப்போது இந்த hadees இல் இன்னும் கொஞ்சம் விளக்கமாக பார்க்கலாம், ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் காலத்தில் சூரிய கிரகணம் ஏற்பட்டது. உடனே அவர்கள் பள்ளிக்கு சென்றார்கள். மக்கள் அவர்களுக்கு பின்னால் அணிவகுத்தார்கள். அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் தக்பீர் கூறினார்கள். மேலும் நீண்ட நேரம் ஓதினார்கள். பின்னர் தக்பீர் கூறி நீண்ட நேரம் ருக்கும் செய்தார்கள். பின்னர் சமியல்லாஹு லிமன் ஹமீதா என சொல்லி கூறி நிமிர்ந்தார்கள். சஜிதாவுக்கு செல்லாமல் நீண்ட நேரம் முதலில் ஓதியதை விட குறைந்த நேரம் ஓதினார்கள். பின்னர் தக்பீர் கூறி முதல் ருக்குவை விட குறைந்த அளவு ருக்கு செய்தார்கள். பிறகு சமியல்லாஹு லிமன் ஹமீதா ரப்பனா வலகல் ஹம்து என்று கூறிவிட்டு சஜிதா செய்தார்கள். இது போன்றே மற்றொரு ரக்காத்திலும் செய்தார்கள். இரண்டு ருக்குவில் சாரி இரண்டு ரக்காத்துகளில் இரண்டு ரக்காத்துகளில் நான்கு ருக்குவு நான்கு சஜிதாக்கள் செய்தார்கள். தொழுகை முடிவதற்குள் கிரகணம் விலகியது. பிறகு எழுந்து அல்லாஹ்வை அல்லாஹ்வின் தகுதிக்கேற்ப அல்லாஹ்வை புகழ்ந்தார்கள். பின்னர் கூறினார்கள், சந்திரன் மற்றும் சூரியன் அல்லாஹ்வின் அத்தாட்சிகளில் உள்ளதாகும்.
எவருடைய மரணத்திற்கோ வாழ்விற்கோ கிரகணம் பிடிப்பதில்லை. நீங்கள் கிரகணத்தை காணும்போது தொழுகைக்கு விரையுங்கள் என்று கூறினார்கள். நீங்கள் கிரகணத்தை காணும்போது அல்லாஹ்விடம் துஆ செய்யுங்கள், அவனை பெருமைப்படுத்துங்கள், தொழுங்கள், தர்மம் செய்யுங்கள் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இதை அறிவிப்பவர் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள். ஆதாரம் நூல் புகாரி ஆயிரத்தி நாற்பத்தி நான்கு. மேலும் கிரகணம் ஏற்படும் போது மறுமை நாள் வந்துவிட்டதோ என அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் அஞ்சினார்கள். மேலும் திடுக்கிட்டு எழுந்தார்கள். மேலும் அல்லாஹ்வின் அடியார்களை எச்சரிப்பதற்காக allah இவற்றை அனுப்புகின்றான் என இவற்றில் சந்திரனோ அல்லது சூரியன் கிரகணமோ ஏற்படும் போதா ஏற்படும் போது அல்லாஹ்வை நினைவு கூறுங்கள் என கூறினார்கள். மேலும் அதிகமாக பாவ மன்னிப்பு தேட வேண்டும். இதை அறிவிப்பவர் அபு மூசா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். எனவே இன்று ஏழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை இரவு பதினோரு மணி முதல் பனிரெண்டு இருபது மணி வரை சந்திர கிரகணம் ஏற்பட உள்ளது. எனவே நாமும் நபி வழியில் தொழுவோம் இன்ஷா allah. அல்லாஹ்விடம் துஆ செய்வோம், dhikr தர்மத்தில் ஈடுபடுவோம்.